மழைநீர் ஒழுகி பாசம் பிடித்த தரை, எப்போது வேண்டுமானாலும் உடைந்து விடுவேன் என்று பயமுறுத்தும் மேற்கூரை. நீங்கள் படத்தில் பார்ப்பது ஏதோ பழைய கட்டிடங்கள் என நினைக்க வேண்டாம். கோவையில் கிணத்துக்கடவு பகுதியில் அமைந்துள்ள மகாராஜா மருத்துவ அறிவியல் கல்லூரியின் மாணவர்கள் படிக்கும் வகுப்பறைதான்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. இனி விரிவான செய்திகள். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்தனர். அந்த மனுவில் கோவை கிணத்துக்கடவு பகுதியில் செயல்பட்டு வரும் மகாராஜாஸ் மருத்துவ அறிவியல் கல்லூரியில் பல்வேறு மருத்துவ துணை பிரிவுகளான பாராமெடிக்கல் மற்றும் நர்சிங் பிரிவுகளில் பயின்று வருவதாகவும், தங்கள் கல்லூரிக்கு எவ்வித அங்கீகாரமும் இதுவரை தரப்படவில்லை என்பதை நிர்வாகம் தங்களிடம் மறைத்து விட்டதாக குற்றம் சாட்டினர். இது தொடர்பாக பத்திரிகையாளர்களை சந்தித்து தாங்கள் எவ்வாறு ஏமாற்றப்பட்டோம் என்பதையும், கேள்வி கேட்கும் மாணவர்களை கல்லூரி நிர்வாகம் எப்படி மிரட்டுகிறது என்பதையும் கண்ணீர் மல்க கூறினார்கள்.
இன்ஸ்டிடியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்ஸ்ல வந்து செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன், எம்எல்டி. இங்க வந்து நாங்க இங்க நாங்க எல்லாருமே மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்றதுனால அலைட் ஹெல்த் சயின்ஸ் பத்தி காலேஜஸ் சர்ச் பண்ணும்போது கூகுள்ல எங்க நம்பர் அவங்க சர்ச் பண்ணி எடுத்துட்டு, இந்த மாதிரி எங்க காலேஜ்ல மத்த காலேஜ் கம்பேர் பண்ணும்போது ஃபீஸ் கம்மி, அதே மாதிரி எங்க கிட்டயே ஹாஸ்பிட்டல் ஓன் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் இருக்கு, நிறைய ஃபெசிலிட்டிஸ் எங்க கிட்டே இருக்குன்னு சொல்லி எங்களை அட்மிஷனுக்கு ஜாயின் பண்ணாங்க. ஸ்டார்டிங்ல அட்மிஷன் போடும்போது சிங்ஹானியா யூனிவர்சிட்டி கீழ நீங்க வருவீங்க அப்படின்னு சொன்னாங்க. சிங்ஹானியா ராஜஸ்தான்ல இருக்க அந்த யூனிவர்சிட்டி, அதுக்கு கீழே வருவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து நாங்க காலேஜ் ஜாயின் பண்ணி கிளாஸ் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமா சன்ரைஸ் யூனிவர்சிட்டியில தான் நீங்க வருவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏன் மேம் இப்படி திடீர்னு கேட்டா, இல்ல நாங்க வந்து அது பிஏஎம்எஸ் பிஎன்ஓஎஸ் எல்லாம் சன்ரைஸ் சிங்ஹானியா யூனிவர்சிட்டி கீழே வருவாங்க, நீங்க எல்லாம் சன்ரைஸ் யூனிவர்சிட்டியோட பேட்ச், நாங்க தான் ஃபர்ஸ்ட் பேட்ச் அந்த காலேஜ்லயே. இது வரைக்கும் அங்க பாஸ் அவுட் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே கிடையாது. நாங்களுமே இப்ப செகண்ட் இயர் முடிக்க போறோம். ஆனா இன்ன வரைக்குமே செகண்ட் இயர்க்கான ஒரு எக்ஸாம்ஸ் கூட நாங்க எழுதல. எங்களுக்கான ஃபர்ஸ்ட் இயர் ரிசல்ட்ஸ்மே இன்னும் ப்ராப்பரா வரல. ஸ்டாஃப் எல்லாருமே ஃப்ரெஷர்ஸா தான் இருப்பாங்க. அதே மாதிரி எம்எல்டிக்குனா இப்போ எங்க எம்எல்டி ஸ்டாஃப் வந்து இருக்க மாட்டாங்க, எல்லாத்துக்குமே காமனா நர்சிங் ஸ்டாஃப் தான் இருப்பாங்க. கேட்டா எம்எல்டி படிச்சவங்க லேப்ல தான் ஒர்க் பண்ணுவாங்க, ஸ்டாஃப்ஸா வந்து இங்க கிளாஸ் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொல்லிட்டாங்க.
இந்த தகவல்லாம் உங்களுக்கு கொடுத்தது
மேனேஜ்மெண்ட்ல நார்மலா அங்க ஒர்க் பண்ற ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே சொல்லுவாங்க. அது அது ஆபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே சொன்னது எல்லாமே.
அட்மினிஸ்ட்ரேட்டிவ்
ம்
பிரின்சிபல் எடுத்து நடத்துவாங்க.
பேசிக்கா என்னென்ன பிரச்சனைனா, எங்க காலேஜே ஃபர்ஸ்ட் ப்ராப்பரான அப்ரூவலோட தான் நடக்குதா அப்படின்றது எங்களுக்கு தெரியல. ஏன்னா எங்க காலேஜ் பக்கத்துல இருக்கவங்களுக்கே வந்துட்டு இப்படி ஒரு காலேஜ் இங்க இருக்குன்னே தெரியல. மகாராஜாஸ் காலேஜ் அப்படின்னு சொன்னாலும் இப்படி ஒரு காலேஜ் இருக்கா அப்படின்னு எங்க கிட்ட கேக்குறாங்க. அதே மாதிரி அங்க ப்ராப்பரான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஸ்டிடியூட், இது வந்து காலேஜ்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி நீங்க வந்து யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ், ஐடென்டி கார்டு ஏன் வந்து யூனிவர்சிட்டி பேர் இருக்கு அப்படின்னு கேட்டா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ், இது வந்து இன்ஸ்டிடியூஷனுக்கு நீங்க வர மாட்டீங்க அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு எக்ஸாம்ஸ் பத்தி கேட்டோம் அப்படின்னா எக்ஸாம்ஸ் வந்து டூ டேஸ் முன்னாடி தான் டைம் டேபிளே வரும் எங்களுக்கு. எல்லா மெடிக்கல் இதுலயுமே வந்துட்டு அட்லீஸ்ட் ஒன் மந்த்க்கு முன்னாடியாவது டைம் டேபிள்ஸ் தான் சொல்லிடுவாங்க. ஒன் டூ டேஸ்க்கு முன்னாடி தான் எக்ஸாம் டைம் டேபிள் வரும். ரிசல்ட் அதே மாதிரி ஒன் இயர் ஆனாலும் ரிசல்ட்டே வராது. அதை பத்தி கேட்டோம்னா நாங்க போய் யூனிவர்சிட்டியில பேசியிருக்கோம், அதுக்கான ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கோம் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அதே மாதிரி அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னா, இப்ப வந்து ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்றாங்க. ஜாயின் பண்ணிட்டு திரும்ப டிஸ்கன்டினியூ ஆகுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அந்த காலேஜ்ல இப்ப Maharajas Institute of Medical Science அந்த காலேஜ் டிசி தராம அவங்க டுவெல்த்ல என்ன டிசி கொடுத்தாங்களோ அதே டிசியை திரும்பி கொடுக்குறாங்க. இதுவும் எங்களுக்கு கேள்விக்குறியா இருக்கு.
அப்போது அவர்கள் நிறுவன ஒப்புதல் குறித்து எங்களுக்கு எந்த விதமான ஆதாரமும் காட்டப்படவில்லை. மாணவ மாணவிகள் தங்கும் விடுதி தூய்மையாகவும் சுகாதாரமாகவும் எவ்வித அடிப்படை வசதிகளும் இல்லாமல் பாதுகாப்பற்ற முறையில் உள்ளது என்றும், ஆய்வகத்தில் தேவையான கருவிகளும் நூலகத்தில் எங்கள் படிப்புக்கு தேவையான புத்தகங்களும் இல்லை என்றும், மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வகுப்பறைகள் இல்லாமலும் போதுமான ஆசிரியர்கள் இல்லாமலும் இருக்கிறது என்றனர். மேலும் அவர்கள் கூறும்போது, கல்லூரியில் வழங்கப்படும் அனைத்து பாடப்பிரிவுகளும் அரசு அங்கீகாரம் இல்லாமல் தனிப்பட்ட ரீதியில் நடத்தப்படுகின்றன என்ற குற்றச்சாட்டு எங்களிடையே அதிக பயத்தையும் கவலையையும் ஏற்படுத்துவதாகவும், இதனால் எங்கள் கல்வி மற்றும் எதிர்காலம் கேள்விக்குறியாகி நிற்கிறது என்றனர்.
என் பேர் மணிமேகலை. என் ஊர் தென்காசில இருந்து நான் வந்து படிக்கிறேங்க. எனக்குமே இந்த காலேஜ் இருக்கிறது வந்து கால் பண்ணி தான் கூப்பிட்டாங்க. என் ஊர்ல இருந்து ஒரு அஞ்சு பேர் நாங்க இங்க படிக்கிறோம். கால் பண்ணி கூப்பிட்டு இங்க இந்த மாதிரிலாம் இப்படி ஒரு இன்ஸ்டி ஒரு நடத்துறோம், நாங்க இப்படி காலேஜ் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்க வந்து படிக்கலாம் நீங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே சொன்னாங்க. இங்க வந்து சேர்ந்தோம். சேர்ந்ததுக்கு அப்புறம் சேரும்போது ஒரு யூனிவர்சிட்டி சொல்லியிருக்காங்க. ஒரு ஒருத்தவங்க கிட்ட ஒரு ஒரு யூனிவர்சிட்டி சொல்லியிருக்காங்க.